நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விசாகம் நான்காம் பாதம், அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்கு பாதங்கள், கேட்டை நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம் அடக்கிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும், அதாவது ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஸோ பதினோராம் இடம் என்பது லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். அதன் ரீதியாக பதினோராம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த உங்களுடைய ராசிதிபதியான இந்த செவ்வாய் பகவான் பல அளப்பரிய நல்ல பலன்களை வந்து உங்களுக்கு தரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கும் அதிபதியான இந்த செவ்வாய் பகவான் பதினோராம் இடத்துல இந்த மாதம் முழுவதுமே சஞ்சாரம் செய்து மிகப்பெரிய, அதாவது உங்களுக்கு நல்ல ஒரு லாப மேன்மைகளை செய்யப்போகிறார். குறிப்பாக ஆறாம் இடம் என்று சொல்லப்படுவது ருணரோக சத்துருஸ்தானாதிபதி மற்றும் வேலை செய்யக்கூடிய அன்பர்களை குறிக்கக்கூடியது, வெற்றி ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. ஸோ வேலை செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது ஓர் இடத்துல பணி செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல லாப மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம், இன்சென்டிவ்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இந்த நேரம் அமையும். இந்த பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கும் இந்த செவ்வாய் பகவான், அதாவது உங்களுடைய நீங்கள் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் இல்லை என்றால் போட்டித் தேர்வுகளுக்கு நீங்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியினை கூட்ட கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாகும். இந்த பதினோராம் இடம் என்பது லாபம் மற்றும் வெற்றியை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ அது பார்த்திங்கன்னா ஆறு பதினொன்று கனெக்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதுமே எங்கும் லாபம் எதிலும் லாபம் என்ற ஒரு நிலையை நிச்சயமாக நீங்கள் அடைவீர்கள். அதே போன்று சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இதே சஞ்சாரம் செய்து வருக வருகிறார் அவர் வக்கரகதியில். ஸோ இதன் ரீதியாக நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டினை கண்டிப்பாக மேற்கொள்ள வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு தாராளமாக நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதே போன்று ஏ உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குது. ஸோ உங்களோட உங்களுடைய அதாவது உங்களுக்கு பல வகைகளில் வந்து லாபங்களை ஏற்றி தரக்கூடிய விதத்திலும் கேது பகவானுடைய பத்தாம் இட சஞ்சாரம் உங்களுடைய தொழில் ரீதியாக இருந்து வந்த தடைகளை நிச்சயமாக அகற்றும். ஏனென்றால் உங்களுடைய இந்த மாதத்தினுடைய முற்பகுதியிலேயே புதன் பகவான் எட்டாம் இடத்துல ஆட்சி பெற்று சுக்கிரன் மற்றும் குருவோட சஞ்சாரம் செஞ்சு செய்து வந்திருக்கிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா மூன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய நான் பதினோராம் இடத்திற்கு அதிபதியாக வருகிறார். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு செல்லும்போது உங்களுக்கு நல்ல லாபம் ஏற்படும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய கடைசி வாரத்தில் அவர் பத்தாம் இடத்திலும் பயணம் செய்ய உள்ளார். ஸோ பத்து மற்றும் ஒன்பதாம் இடம் கனெக்ட் ஆவதுனால உங்கள் தொழில் ரீதியான வெளியூர் பிரயாணம், தொழில் ரீதியான வெளிநாடு பிரயாணம், தொழில் மற்றும் வேலை ரீதியான பிரயாணங்களை மேற்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகிறது. அதன் ரீதியாக பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த புதன் பகவான் இந்த மாதத்தினுடைய கடைசியில் புதன் மற்றும் கேது பகவானுடைய அந்த சேர்க்கை மற்றும் சஞ்சாரம் உங்களுக்கு அதிக அளவில் லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது. ஏன்னா பதி பதினோராம் அதிபதி அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து கேதுவோடு செய்து சஞ்சாரிக்கும் பொழுது ஒரு லாபத்தினை ஈட்டக்கூடிய ஒரு டாக்டிக்ஸ், ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய தொழிலில் நீங்கள் அறிய போகிறீர்கள். உங்களுக்கு வந்து இவ்வளவு நாள் தெரியாத ஒரு ட்ரிக் அண்ட் ட்ராக் டாக்டிக்ஸ் வந்து கண்டிப்பாக லாபம் சம்பந்தமான விஷயத்தில் தெரிய வரும். அதே போன்று இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கா கிடைக்க வேண்டிய ஒரு தொகை, நிலுவையில் உள்ள ஒரு தொகை, கிளைண்ட்ஸுக்கிட்டேருந்து வராமல் இருந்த ஒரு தொகை, கிளியரன்ஸ் ஆகாத ஒரு செக் எதாக இருந்தாலும் சரி, அந்த அமௌண்ட் வந்து ஏன்னா எட்டாம் அதிபதி அவர் வந்து உங்களுக்கு பத்தாம் இடத்திற்கு வரும்போது எதிர்பாராத விதத்தில் ஒரு திடீர் தாரான திடீரென்று sudden of money inflow and money income. So நீங்கள் எதிர்பாராத விதத்தில், எதிர்பாராத நேரத்தில் எதிர்பார்த்த தொகை நிச்சயமாக உங்களுடைய கைகளுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டத்தினை நாம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக சொல்ல முடியும். அதே போன்று இந்த மாதத்தினுடைய முதல் துவக்கத்திலேயே பார்த்திங்கன்னா சந்திர பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால் அதிக அளவில் ட்ராவல் செய்யக்கூடிய ஒரு நேரமாக அமையும். நீங்கள் வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க. அந்த ட்ராவல் எல்லாமே ஒரு அனுகூலமான ட்ராவலாக தான் இருக்கும். அதே போன்று ஒரு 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 ரைட் வே ஆஃப் ட்ராவலிங் நீங்கள் ப பண்ண போகிறீங்க. ஒரு பிஸ்னஸ் ட்ரிப்காக போக போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ரிலேட்டட் திங்ஸ்க்காக ட்ராவல் பண்ண போகிறீங்க. அதே போன்று ஒர்க் செய்யக்கூடிய அன்பர்களுமே உங்களுடைய பணி நிமித்தமாக வெளியூர் மற்றும் வெளி மாநிலம், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். அதே போன்று உங்களோட தொழிலுடைய யுக்திகளை வந்து ப்ராப்பராக கற்றுக்கொண்டு கற்றுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நிறைய அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வந்து ஒரு வந்து ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராமுக்கு நீங்கள் போவீங்க. ஒரு இல்லைன்னா உங்களுடைய அலுவலகங்களிலேயோ இல்லைன்னா தொழில் நிமித்தமாக ஒரு ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம், இல்லைன்னா சில அன்பர்களுக்கு ட்ரைனிங்க்காக நீங்கள் வந்து சென்று வரக்கூடிய, வேலை நிமித்தமாக சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த தருணத்தில் ஏற்படும். ஆன்சைட் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த குறுகிய காலகட்டத்திலேயே உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக ட்ரை பண்ணியிருக்கக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக வந்து ஆன்சைட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் தென்படுகிறது. ஸோ இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் விசாகம் நான்காம் பாதமும் அனுசம் மற்றும் கேட்டை நான் உள்ளடக்கிய நான்கு பாதங்களும் கொண்ட இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் விளங்கும். ப்ரொவைடட் ஒரே ஒரு விஷயம், எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான், அது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். எட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய இந்த சஞ்சாரத்தினால் உங்களுடைய உடல் சம்மந்தப்பட்ட விஷயம், குறிப்பாக அதாவது வந்து மல மலக்குடல் என்ற இந்த ரெக்டம், கோலோன் சம்மந்தப்பட்ட விஷயம், மலக்குடல் அதுக்கு கீழே, அதாவது small intestine, large intestine, stomach கீழே இருக்கக்கூடிய அனைத்து உள்ளுறுப்புகளும் சரியாக இயங்குவதற்கான விஷயத்தை நீங்கள் செய்யணும். அதை செய்வ செய்ய வேண்டுமென்றால் நேச்சுரலான ஃபுட்ஸை எடுத்துக்கொள்வதும், உணவு துரித உணவுகளை தவிர்ப்பதும், இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்வதும், நேரத்திற்கு சாப்பிடுவதும். மோஸ்ட் ஆஃப் the thing பார்த்திங்கன்னா நிறைய ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து ஒரு seven thirty to eight ஓ கிளாக்குள்ளேயே நீங்கள் சாப் உங்களுடைய இரவு நேர உணவை முடித்துக்கொண்டு உறங்கச் செல்வது, ப்ராப்பரான ஸ்லீப்பிங் இருப்பது, உங்களுடைய அதாவது உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் என்று சொல்லப்படக்கூடிய ஜீரண மண்டலம் சரியாக இயங்குவதற்கான உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். அதிக அளவில் வந்து ஃபென்னல் எடுத்துக்கோங்க. ஃபெனோக்ரிக் என்று சொல்லப்படக்கூடிய பெருஞ்சீரகத்தை எடுத்துக்கலாம், சீரகத்தை நீங்கள் எடுத்துக்கலாம், ஜிஞ்சர் போன்ற இஞ்சி போன்ற விஷயங்கள்லாம் அதிக அளவில் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக அமையும் இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும். ஸோ உடல் ரீதியான விஷயங்களை மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. சிறு சிறு பிரச்சனைகள் வந்தாலும் அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை பெ பெற்றுக்கொள்வது நல்லது. குறிப்பாக வயதில் மூத்த சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்கக்கூடிய அன்பர்கள் நிச்சயமாக இதை வந்து செய்து கொள்ள வேண்டும். ஸோ அவுட் ஆஃப் that உங்களுக்கு வந்து நல்ல ஒரு மா மாதமாக இந்த மாதம் நிச்சயமாக அமையும். மேலும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுய ஜாதகத்தினுடைய கன்சல்டேஷன் தேவைப்படும் பட்சத்தில் இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கப்பட்டுள்ள இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய தகவல்களை அனுப்பலாம். மேலும் இமெயில், அதாவது மின்னஞ்சல் முகவரியும் கொடுத்துள்ளோம். அதற்கும் நீங்கள் வந்து உங்களுடைய கேள்விகளை கொடுத்து அனுப்பலாம். ஸோ அதற்கான பதில்களை நாங்கள் கொடுக்க காத்திருக்கிறோம். ஸோ மேலும் சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும் பொழுது சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.